Hi, welcome to Cook with Nandhu. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சுவையான egg donna biriyani தான் பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷலாக எக் தாங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா ஸ்பைஸியாக வாயில் வச்ச உடனே அந்த டேஸ்ட் அப்படியே இருக்க மாதிரி நம்ம செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நல்லா மூணு எக் எடுத்து பாயில் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கு உண்டான குவான்டிட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸோ எங்களுக்கு மூணு எக் ஓகே. நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை த்ரீ டு ஃபோர் டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு புதினா ஒரு கை, கொத்தமல்லி ஒரு கை, பச்சை மிளகாய், இது எல்லாமே மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை ரெடி பண்ணி வச்சிடலாம். அசைட் வந்து இஞ்சி வந்து நான் பேஸ்ட்டாக எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன். பூண்டு வந்து அப்படியே தான் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அண்ட் then கல்பாசி, கசகசா, இது எல்லாமே நான் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் ரெடி பண்ணுறதுக்கு ஆனியனை நம்ம அதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு சைடு வெந்துகிட்டே இருக்கட்டும். வேகிறதுக்குள்ளே இந்த சைடில் இருக்க ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பே லீஃப், சோம்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே குக் ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். டைம் கேப்பை மேனேஜ் பண்ணி பண்ணுங்க, அப்போ சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சு பிடிக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே வெந்துட்டுருக்க டைமில் நம்ம மசாலாவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வ எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட தக்காளியும் நம்ம ஆட் பண்ணி அரைக்க போகிறோம். ஸோ தக்காளி ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணுறப்ப தக்காளி அது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போது நம்ம மசாலாவையும் இதிலே போட்டு அரைக்க போகிறோம். காரத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, தனியாத்தூள், இதையும் நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஸ்ப்ரிங் ஆனியன் ரெடி ஆயிடுச்சு. டைமிங் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியனும் ரெடி பண்ணிட்டோம். ஒரு சைடு குக்கரில் தாளிச்சிட்டும் இருக்கும். ஸோ அதுவும் வெந்துடுச்சு. அது வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க விழுதை இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் கொதிக்கட்டும். அப்போ தான் கசப்பு தன்மை அந்த எல்லாமே போயிட்டு நம்மளுக்கு டேஸ்ட் வந்து சரியாக இருக்கும். ஸோ தேவையான அளவு சால்ட் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டரை கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி அரிசி இல்லை. ஸோ ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ், அரை கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். நான் குக்கர் போட போகிறதில்ல, மூடி விட்டு ஆவியாகவே தான் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் எக்ஸ்ட்ராவாக தண்ணி இருக்கிறது நல்லது. தொன்னை பிரியாணிக்கு ரொம்ப உதிரி உதிரியாக இல்லாமல் இந்த மாதிரி இப்போ நான் செய்கிற கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுட்டு ஸ்டவ்வை ரைஸ் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து தெரியாமல் ஸ்டவ்வை வந்து ஃபாஸ்ட்லேயே வச்சுட்டு நீங்கள் ஆட் பண்ணுறப்ப மேலே தெளிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு விஷயமும் சமைக்கிறப்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் பிகினர்ஸ்க்கு. இப்போ நல்லா விசில் போட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஹாஃப் பாயில் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிறதால கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது லேசான தண்ணி தான் இருக்குது. இது மேலே நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அது மேலே கொரியண்டர் லீவ்ஸ் அண்ட் then புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். Fifteen minutes over. இப்போ எக் போட்டு அகைன் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பார்த்தோன்னா egg donna biriyani நல்லா ஸ்பைஸியாக ரெடி ஆகிடுச்சு. சண்டே ஸ்பெஷல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.